அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பக்கத்தில் தவத்தோட மனநிலையை எப்படியெல்லாம் கொண்டு வரதை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியை உலக யோகா தினமாக அறிவிக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் யோகா பற்றியான விழிப்புணர்வு வந்து செய்யப்படுகிறது. யோகாவில் ஒரு அங்கம் தான் தவம். தவம்னா என்ன? மனம் வந்து ஒருநிலைப்படுத்துவதற்கான ஒரு விஷயந்தான் தவம். எடுத்தவொடனே மனசை வந்து ஒருநிலைப்படுத்த முடியுமானா அப்படி கிடையாது. தவத்திற்கான மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும். தவம் பண்ணணும் உங்கள் ஆர்வத்தையும் அந்த ஒரு எண்ணத்தையும் நம்ம அதிகமாக வளர்த்துக்கணும். அதுக்கு என்ன சில விஷயங்கள் வந்து தேவைப்படுதுன்னு பார்த்தோம்னா, அது வந்து எக்ஸசைஸ் பண்ணுற இடங்கள், இந்த தவம் பண்ணுற இடம் எப்படி இருக்கணும்னா தூய்மையாக இருக்கணும். ரொம்ப வந்து ஒரு ஒரு ரூமில் போயிட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது. காற்றோட்டமான இடத்த வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். இப்போ வீட்டில் meditation பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்த வந்து ஒரு இருந்துச்சுன்னா ஒரு ரூமை அதுக்குன்னு அலாட் பண்ணிடணும். அந்த ரூமில் வந்து வேறு எந்த செயலும் இருக்கக்கூடாது. போகணுமா meditation பண்ணணுமா அது மட்டும் அதுக்கான இடமா மட்டும் அந்த இடம் இருக்கணும். வேறு எதுக்கும் அப்படி வந்து அலாட் பண்ணக்கூடாது. அந்த அந்த அறைக்குள்ளே போகும்போதே மனசு வந்து அமைதியாக இருக்கும். அந்த ரூமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கோவப்படுறதோ இல்லை கவலைப்படுறதோ வருத்தப்படுறதோ அந்த உணர்வுகள் அங்கே இருக்கவே கூடாது. இப்படியெல்லாம் வந்து அந்த meditation ரூமை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து தவம் பண்ண தவம் பண்ண அந்த தவத்தோட ஆற்றல் வந்து அந்த ரூம்லேயே நிறைஞ்சிருக்கும். அப்போது நீங்கள் உள்ள அந்த ரூமுக்கு போனவுடனே தவத்துக்கான மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த தவமும் வந்து ஈஸியாக உங்களுக்கு செட் ஆகும். இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். வேறு என்னென்னா அந்த இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கணும். க்ளீனாக வச்சுக்கிறது வந்து வெறும் கல் உப்பு போட்டு தண்ணியில் கரைச்சி மாப் பண்ணணும். வேறு என்னென்னா ஊதுவத்தி, சந்தன ஊதுவத்தி ஏற்றி வைக்கலாம். மலர்கள், உங்களோட குரு யாரோ அந்த குருவோட ஃபோட்டோ அந்த ரூமில் இருக்கலாம். இல்லை கடவுளோட படங்கள் அதில் இருக்கலாம். அந்த இடந்த எது வேணால், அதாவது ஜீசஸாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமாக இருந்தாலும் சரி, இது வந்து மதம் சார்ந்த விஷயம் கிடையாது. அதை வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே வந்து மனசு இருக்குது. அந்த மனசை ஒருநிலைப்படுத்துவதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? தவம் பண்ணும்போது இந்த மாதிரியான ஆம்பியன்ஸ், அட்மாஸ்பியரை வந்து நம்ம நல்லா வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வாசனை பொருட்கள், தூபம் காட்டுறது, இந்த மாதிரி சாண்டிங் போடுறது, அதன் மூலமாக அந்த மனநிலையை வந்து நம்ம கொண்டு வரலாம், தக்க வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து சாதகமான உடல்நிலை.
நம்ம தவம் பண்ணணும்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா உணவு வந்து சரியாக இருக்கணும். மிக முக்கியமாக இந்த தவ பயிற்சியாளர்கள் வந்து சாத்விகமான உணவு எடுத்துக்கணும். சாத்விக உணவு வந்து என்னென்னா சைவ உணவு தான். சைவ உணவில் சித்த சைவ உணவு உண்டு. சுத்த சைவம் வந்து என்னன்னா அது வந்து பால், தயிர் அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதே போல் வெங்காயம், பூண்டு அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா வெங்காய பூண்டில் அதிகமாக எடுத்தோம்னா அந்த செக்ஷுவல் ஃபீல் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அது வந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த உணவை வந்து தவிர்க்கணும். அதே போல் தேன் கூட மருந்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்படி ஒரு உணவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் தவத்திற்கான ஒரு மனநிலையை வந்து ரொம்ப ஈஸியாக கொண்டு வர முடியும். இன்னொன்று, யார் வந்து இந்த மாதிரி தவம் பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்களோட கொஞ்சம் நெருக்கமாக நம்ம பழகணும். ஏன்னா தவம் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் வரும். சில பேருக்கு வந்து தெய்வத்தோட காட்சி வரும், சில பேருக்கு வந்து நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு சவுண்டு கேட்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். சொல்லுவாங்க குருஜி, நல்லதொரு துணையின்றி நெடுந்தூரம் பயணம் அது வேண்டாம்னுவார். ஸோ நமக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்க்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டை வந்து நம்ம வந்து கான்டாக்ட் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும் போது நமக்கு வரக்கூடிய இந்த மாதிரி அனுபவங்களை பற்றி அவங்கக்கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த ப்ராக்டிஸே பண்ணாதவங்க அவங்கக்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இதை பற்றி பெரிய நாலேஜ் இருக்காது. அப்போ அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்க, ஏன் இப்படி பைத்தியக்காரத்தன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட்டு, போய் வேலையை பாரு, இதெல்லாம் இந்த வயசு கிடையாது அப்படின்னு ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அதனால் அப்படிலாம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அதே போல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கக்கிட்ட ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கிறது தான் உங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் இருக்குது அதெல்லாம் வந்து நிவர்த்தி செய்வார். சில பேர் இந்த மாதிரி தெய்வீக காட்சிகள், குருமார்களோட காட்சிகள் வந்து அவங்களுக்கு வந்தவொடனே தான் வந்து பெரிய யோகி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு ஆணவம் வரும். அந்த ஆணவத்தை வந்து நம்ம வளர்த்தக்கூடாது. தொடக்க நிலையில் இது எல்லாமே வரும். அப்படி அது எது வந்தாலும் அதை பற்றி வந்து நம்ம கேர் பண்ணாமல் நம்ம வந்து நோக்கம் என்ன, தவத்திற்கு ரொம்ப ரொம்ப நோக்கம் ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம தவம் பண்ணணும்? ஏன்னா உயிர் வந்து இறையை அடையணும். உயிரோட நோக்கம் அதான். ஏன்னா இறைக்கிட்ட இருந்து தான் நம்ம வந்தோம். அப்போ இறையை அடைவதற்கு உண்டான வழிமுறை தான் தவம். ஸோ ஒவ்வொரு தவமும் இறையை நோக்கி இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்தை வச்சுக்கிட்டு நம்ம தவத்தில் உட்காரோம். அப்படி உட்காரும் போது வரக்கூடிய சந்தேகங்களை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கக்கிட்ட நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும். டிஸ்கஸ் பண்ணி இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணணும். இதுதான் நல்ல ஒரு விஷயம், இந்த தவத்தோட மனநிலையை தக்க வச்சுக்கிறது. சில பேருக்கு வந்து இசையை கேட்டும் தவத்திற்கான மனநிலையை கொண்டு வர முடியும்.
இப்போ இசைஞானி இளையராஜா இருக்காங்க, அவங்க திருவாசகத்தை பற்றி நிறைய மியூசிக் பண்ணியிருக்காங்க. அவரோட மியூசிக் பார்த்தீங்கன்னா ஒரு டிவைன் ஃபீல் இருக்கும், தெய்வீகமான ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கேட்கறதுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி இசையை வந்து கேட்டும் நம்ம தவத்திற்கான மனநிலையை கொண்டு போகலாம். இது ஒரு நல்ல வழி தான். இன்னொன்று வந்து ஆன்மீக பேச்சுகளை வந்து கேட்கறது, ஆன்மீக புத்தகங்களை வந்து அதிகமாக படிக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கோயிலுக்கு போகிறது. சில தொடக்க நிலை பயிற்சியாளருக்கு வந்து கோயிலில் போய் தவம் பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு எங்களோட வீடு வந்து ரொம்ப சின்னது, meditation பண்ணுறதுக்காக ஒரு ரூம் வந்து என்னால் அலர்ட் பண்ண முடியாது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோம்னா, நீங்கள் வந்து கோயில் போகலாம், ஜீவ சமாதி போகலாம், இங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து போய் தவம் பண்ணலாம். கோயில் இதெல்லாமே என்னென்னா எனர்ஜி வந்து அதிகமாக ஆங்கர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒரு எனர்ஜி பேங்க் மாதிரி. அந்த எனர்ஜி பேங்க்கு நம்ம போகும்போது அந்த எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணிப்போம். சாதாரண மக்கள் பக்தர்கள் போகிறதுக்கும் தவ பயிற்சியாளர்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த இடத்துல போகும்போது ஈஸியாக நம்மளோட சக்கரங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிறத நம்ம ஃபீல் பண்ணலாம். நம்ம மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, சகசாரம், இந்த ஆதாரங்கள் எல்லாமே நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு நல்லா meditation பண்ண தெரியணும். meditation பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி எல்லா கோயிலும் இருப்பாங்க, அவருக்கு முன்னாடி தவம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இடம் இடத்தை வந்து தேர்வு செய்து நம்ம வந்து தவம் பண்ணலாம். மலை மேலே தவம் பண்ணலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லா ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஸோ யார் தவம் பண்ணணும், எந்த வயசுன்னா குருஜிட்டு கேட்பாங்க. உடம்புல வந்து உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல, ஸோ உடம்புல உயிர் இருந்தாலே போதும் தவம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு விஷயந்தான். தவத்தில் வந்து பலவிதமான முறைகள் உண்டு. இதுதான் சிறந்தது அதுதான் சிறந்தது கிடையாது. ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு எதுக்கு வந்து ரொம்ப சாதகமான இருக்குது, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது, அதை முதல்ல தேர்ந்தெடுங்க. முதல்ல ரொம்ப கஷ்டமான ஒரு தவத்தை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப சிம்பிளாக ஆரம்பிங்க. அதே மாதிரி அதிக நேரத்தை வந்து செலவு பண்ணணும்லாம் கிடையாது. முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தை வந்து செலக்ட் பண்ணி அதுவே தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் உட்கார உட்கார உங்களுக்கே அந்த நேரம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். எந்த நேரத்தில் பண்ணலாம்? ஒரு அஞ்சு நேரங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. காலையில் விடிகாலையில் ஃபோர் தேர்ட்டி, அதே போல் ஃபைவ் தேர்ட்டி காலையில், மதியானம் பன்னெண்டு மணிக்கு, மாலை ஃபைவ் தேர்ட்டி, நைட்டு பன்னெண்டு மணிக்கு. இந்த மாதிரி அஞ்சு. ஏன் இந்த நேரத்தை வந்து குறிப்பிட்றாங்களோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம் இருக்கும். அதில் வந்து சுயமுனை நாடி வந்து நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஈஸியாக வந்து தவம் வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த நேரங்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்ற நேரங்கள் வந்து பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா இந்த அஞ்சு நேரத்தில் பண்ணலாம். இப்போ எப்போல்லாம் வந்து நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து உங்கள் பயிற்சிக்கான நேரமாக மாற்றிக்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ஸோ தவம்ங்கிறது ஒவ்வொரு மனுஷனும் செய்ய வேண்டிய கடமை.
அதற்கு தகுந்த குருவை வந்து நம்ம வந்து தேடணும். இல்லை இறைவன்கிட்ட ப்ரேயர் வைக்கணும், எனக்கான குருவை வந்து காட்டுங்க அப்படின்னு ப்ரேயர் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ண பண்ண உங்களுக்கான குரு கண்டிப்பாக வந்து வருவார். அவர் கற்றுக் கொடுக்குற தவ முறைகளை நம்ம பண்ணலாம். நல்ல குரு கிடைச்சிட்டாவே ஆன்மீகத்தில் வந்து பாதி கிணலை வந்து நம்ம தாண்டிட்டோன்னே அர்த்தம். ஏன்னா அவர் என்ன வந்து பயிற்சி பண்ணாலோ, என்ன எக்ஸசைஸ் பண்ணாலோ, என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாலோ அதோட சக்ஸஸை தான் நமக்கு கொடுத்துருப்பார். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணும். தவத்தில் வந்து யார் வந்து உயர்ந்த நிலைக்கு வருவாங்கன்னா தொடர் பயிற்சி, விடாமுயற்சி, இந்த ரெண்டு விஷயம் யார்கிட்ட இருக்கும் அவங்க தான் மிக உயரத்தில் போவாங்க. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிவிட்டு என்ன தவம் பண்ணேன் ஒன்றும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே போல் மனசு வந்து என்றைக்குமே தவத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. மனம் வந்து எதிரான செயல் தவம். அப்போ என்ன ஆகும்னா மனதோட இது என்ன, ஏதாவது தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தாட்ஸ் வந்தாலும் அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணணும். என்ன பண்ணணும்னா கவனிக்கக்கூடாது. அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கட்டும், அது பின்னாடி போகக்கூடாது. அதே போல் மைண்டை வந்து ஒரே நிலையில் ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பண்ணக்கூடாது. சாதாரண கண்களை மூடி முத்திரைகளை வந்து பயிற்சி பண்ணலாம். தவம் பண்ணுறதுக்கு நிறைய முத்திரைகள் உண்டு. சின் முத்திரை, இப்படி ஒரு முத்திரை, சின் முத்திரை வச்சுட்டு தொடக்க காலத்தில் பண்ணிக்கிட்டு வரலாம். அதை பண்ண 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 உங்களுக்கே வந்து அடுத்தது என்ன பண்ணணும்னு கைட் பண்ணும். ஸோ பிரபஞ்சமே குருவாக வந்து உங்களை வந்து கைட் பண்ணி கூப்பிட்டு போகும். தொடர் பயிற்சி, விடாமுயற்சி, அதுதான் தவத்தில் வந்து ரொம்ப உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும். அதே போல் ஒழுக்கம், யாருக்கு வந்து ஒழுக்கம், சுய ஒழுக்கம் இருக்கோ அவங்களுக்கு தவம் ஈஸியாக செட் ஆகும். அப்போ ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம்னா எண்ணம், சொல், செயல், இது மூணும் வந்து பரிசுத்தமாக இருக்கும். நம்ம யோசிக்கிற எண்ணம் நம்மளையும் பாதிக்கக்கூடாது, அடுத்தவங்களையும் பாதிக்கக்கூடாது. நம்ம பேசுகிற வார்த்தைகள் அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருக்கும். நம்மளோட செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு வந்து அன்பை அளிக்கக்கூடியதாக இருக்கும், உதவக்கூடியதாக இருக்கும். மற்றவங்களை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி, காயப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் வந்து தவத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். ஸோ சொல்லுவாங்க, அதாவது ஒழுக்கமில்லாதவனின் தவம் ஓர் ஆயுள் எனினும் வீண். நீ வந்து டிசிப்ளினே இல்லை உங்ககிட்ட, ஆனால் நீ தவம் பண்ணிக்கிட்டே இருந்த ஒன்றும் பெரிய அளவு பெனிஃபிட் வந்து உனக்கு கிடைக்காது. அதே போல் சிகரெட் அடிக்கிறது, ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது, நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து தவத்திற்கான மனநிலையை கொண்டு வரத்துக்கு தடையான விஷயம். ஸோ இது எல்லாமே அகற்றிடும். சில பேர் கேள்வி பார்க்காங்க என்னென்னா, இப்போ வந்து சில பேர் வந்து கஞ்சா அடிக்கிறாங்க, அதான் ட்ரக்ஸு யூஸ் பண்ணி அதில் கூட meditation பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த ட்ரக்ஸ் எல்லாம் என்ன பண்ணுது, கஞ்சா அடிச்சுட்டு தவம் பண்ணும்போது ஒரே மனநிலையை கொண்டு வருது.
அது வந்து ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போகாது. சில பேர் அதன் வழியில் போகிறாங்க, அது பண்ணால் நல்லா meditation பண்ணலான்ட்டு. அப்போதைக்கு அது இருக்கும். ஆனால் என்னென்னா அது என்ன பண்ணும், ட்ரக்ஸ் அடிக்க அடிக்க என்ன ஆகும், உடம்பு பலவீனமாகி நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. குரு என்ன சொன்னாலோ அதை வந்து ஃபாலோ பண்ணாவே தவத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.